கோவை மக்கள் நீதி மய்ய தலைவரிடம் தேவர் மகன் பாடலை பாடி காட்டிய முதியவர், சாதிகள் இல்லை ஆனால் சாதி பாடல்கள் தான் நடிகரை பிரபலப்படுத்தியிருப்பது வேதனை. கோவை தெற்கு தொகுதியில் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமலஹாசன் போட்டியிடுகிறார். கமலஹாசன் பிரச்சாரத்திற்கு மற்ற மாவட்டங்களுக்கும் சென்றுவிட்டு கோவையிலும் பிரச்சாரம் மற்றும் பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று வருகிறார். காலையில் நடைபயிற்சியின் போது பொதுமக்களை சந்தித்து அவர்களது பிரச்சனைகளை கேட்டறிந்து பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் இன்று காலை பூ மார்க்கெட் பகுதிக்கு வந்த கமலஹாசனிடம் நிறைய பேர் செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். ஒரு சிலரிடம் பேசினார். இதனையடுத்து அருகில் உள்ள உணவகத்தில் காபி சாப்பிட்டவரிடம் அங்கிருந்த ஒரு பெரியவர் பாடல் பாட கமலஹாசனிடம் கேட்டுக்கொண்டார். கமலும் சரி என சொல்ல, தேவர் மகனில் போற்றி பாடடி பெண்ணே, தேவர் காலடி மண்ணே, தமிழகத்தை ஆள வந்த தங்க மகன் என பெரியவர் பாடி முடித்ததும் அவரை பாராட்டினார். கமல் நேற்றைய பொதுக்கூட்டத்தில் என்னை பார்த்து விரலை நீட்டி சாதி பாக்குறியா என கேட்கின்றனர். அப்படி விரல் நீட்டுபவர்களின் விரலை உடைக்க வேண்டும் என தோன்றுகின்றது என்றார். ஆனால் சாதிய பாடல்தான் அவரை தூக்கி நிற்கிறதா என்ற கேள்வி எழுகிறது.